வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சார், இன்றைக்கு ஒரு கட்டுரை வாசிக்க முடிந்தது சார். காங்கிரசினுடைய மூத்த தலைவர் சோனியா காந்தி அவர்கள் எழுதியிருக்காங்க இந்த ஹிந்துல. பல விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. தேர்தல் முடிவுகள் ஒட்டி அதற்கப்புறம் இப்போது நாடாளுமன்றம் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழல் குறித்து அந்த கட்டுரையில பேசியிருக்கிறாங்க. அவர்களுடைய ஆரம்பமே எப்படி இருக்குன்னா, மக்கள் வந்து பிரதமர் Modi யினுடைய கடந்த முறையிலான ஒரு ஆட்சி முறையை ஏற்கலை, அதிலிருந்து மக்கள் அவருக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இப்போது பிரதமர் Modi அதே போக்கில் நடந்து கொள்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டோடு அவருடைய கட்டுரை என்பது ஆரம்பிக்குது. அந்த கட்டுரை நீங்களும் வாசிச்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். சோனியா காந்தி அவர்களுடைய இந்த கருத்திலிருந்தே இன்றைய நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் சார். உங்களுடைய பார்வை, முதற்கட்ட பார்வை என்ன சார்?
அது சோனியா காந்தி எழுதியிருக்கிறாங்க, இன்றைய நிகழ்வுகளோட நாடாளுமன்ற நிகழ்வுகளோட சேர்த்து இந்த கட்டுரையை எழுதியிருக்கிறாங்க. தேர்தல் முடிவுகள் தொடர்பாக அவங்களுடைய எதிர்பார்ப்பும் ஆனால் நடைமுறையில என்னவாக இருக்குங்கிறதையும் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில நரேந்திர Modi க்கு தோல்வி, அரசியல் ரீதியாக நரேந்திர Modi க்கு தோல்வி, அறத்தின்படியும் நரேந்திர Modi க்கு தோல்வின்னு அவங்க சொல்றாங்க.
ம்
அந்த மாதிரி அவங்க சொல்வது எல்லாமே அவர்களுடைய உள் மனசுல இருக்கக்கூடிய கருத்துக்களாக இருக்கு. அதாவது அக விருப்பங்களை வந்து புற உண்மைகள் மாதிரி சொல்றாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை பலருக்கு உருவாக்கும் விதத்துல அது இருக்கு.
ம்
தனிப்பட்ட முறையில தோல்வின்னா எப்படி தோல்வி, அரசியல் ரீதியான தோல்வின்னா எப்படி தோல்வி, அறத்தின்படியும் இதுதான் தோல்வி, அவங்களுக்கு தான் தோல்வின்னா எப்படி தோல்வி, அவருக்கு தனிப்பட்ட முறையில அவருக்கு தான் தோல்வின்னா எப்படி தோல்வி அப்படிங்கிற கேள்வி வந்து அட்ரஸ் பண்ண வேண்டிய கேள்வி.
ம்
அவங்க சொல்றாங்க, நிறைய நண்பர்கள் வந்து இதே கருத்தை முன்வைக்கிறாங்க. ஆனா சாதாரண மக்களுக்கு அவருக்கு பெரும்பான்மை இருக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கே மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் ஆட்சி அமைப்பதற்கு. அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி அவரைத்தான் பிரதமராக தேர்ந்தெடுக்கிறது என்று பார்த்தால் அவங்களுக்கு எல்லாமே சரியாகத்தானே இருக்கு, இதுல எப்படி தோல்வின்னு சொல்ல முடியும் அப்படிங்கிற கேள்விதான் இயல்பாக மற்றவர்களுக்கு வரும்.
ம்
இந்த இடத்துல இருந்து தான் அவங்க சொல்லக்கூடிய முதல் கட்ட கருத்தையும் மீண்டும் சொல்றாங்க. அவங்க தேர்தல் முடிவுகள்ல இருந்து மக்கள் உணர்த்திய செய்தியை நரேந்திர Modi புரிந்து கொள்ளவே இல்லை அப்படிங்கிற கருத்தையும் அதுல இருந்து தான் சொல்றாங்க.
ம்
அது தனிப்பட்ட முறையில எப்படி, அரசியல் ரீதியாக எப்படி, அறத்தின்படி எப்படின்னு தனித்தனியாக அனலைஸ் பண்ணி பார்த்தா ஒரு வேளை அவங்க என்ன மனசுல வச்சுட்டு அந்த மாதிரி சொல்றாங்கிறத அனலைஸ் பண்ணி பார்த்தா ஒரு வேளை தெளிவு கிடைக்குமா இருக்கும்.
ம் இன்னொன்னு, அவங்க வந்து Modi யை மக்கள் ஏற்க மறுத்திருக்கிறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா இது எதுவுமே மக்கள் வந்து அவர் மீதான அந்த நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆனா எதுவுமே மாறாதது மாதிரி பிரதமர் Modi செயல்படுகிறார் அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. இன்னொன்னு, கட்டுரையினுடைய போக்கிலேயே கூட அவங்க வந்து மோடிக்கு சுய பரிசோதனை என்பது தேவை அப்படிங்கிறதும் குறிப்பிட்டிருக்காங்க. நிஜத்தில் அப்படி தேவையா? ஏன்னா நீங்க சொன்னது மாதிரி திரும்பவும் அவர்கள் இயல்பாகவுமே எழக்கூடிய கேள்வியை தான், திரும்பவும் அவங்க தான் ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் முற்றுமாக அவர்களை நிராகரிச்சுட்டாங்க அப்படிங்கிற முடிவுக்கு நம்மளால வந்துட முடியுமா?
அந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய இடைவெளி என்ன? நடைமுறையில எல்லாமே இயல்பா நடக்குதுன்னு நம்மில் பலர் நினைக்கிறதுக்கும், அவங்க வந்து இது முழுக்க முழுக்க தனிப்பட்ட முறையிலையும் அரசியல் ரீதியாகவும் அறத்தின்படியும் Modi க்கு தோல்வின்னு சொல்வதற்கும் இடையில ஒரு இடைவெளி இருக்குல்ல, அதனால தானே அவங்க பார்வைக்கும் இந்த பார்வைக்கும் இடையில ஒரு வேறுபாடு வருது.
ம்.
அந்த இடைவெளி ஏன் வருகிறது, எந்த அடிப்படையில தனிப்பட்ட முறையில தோல்வின்னு சொல்றாங்கன்னு பார்க்கலாம். முதல்ல தனிப்பட்ட முறையில ஒரு 400 சீட் கேட்டாரு.
ம்.
தன்னுடைய 10 ஆண்டு கால ஆட்சியின் மீது மக்களுடைய தீர்ப்பை கோரினார். 400 சீட்டு கூட்டணிக்கு வேண்டும், 370 சீட்டு எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு கேட்டாரு. அதை மக்கள் கொடுக்கல. அதனால தனிப்பட்ட முறையில அவரை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. ஏன்னா அவருடைய கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை கூட Modi யின் பெயரால் வெளியில வந்தது, அவருடைய வாக்குறுதிகள்னு வந்தது.
ம்.
அதனால பெரும்பான்மை கட்சிக்கு கொடுக்கவில்லை என்ற அளவுல, பெரும்பான்மை Modi யினுடைய தலைமைக்கு கொடுக்கவில்லை என்ற அளவுல அது வந்து தனிப்பட்ட முறையில அவருடைய தோல்வி அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அது போக அவர் வந்து அவர்னா அவர் எந்தெந்த விழுமியங்களை எல்லாம் தேர்தல் பிரச்சாரத்தின் போது முன்வைத்து பேசினாரோ அதை மக்கள் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்கிறதும் அதுல உண்டான ஒரு எக்ஸ்பிரஷன், சோனியா காந்தி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உணர்வாக இருக்குது. அவங்க வந்து பிளவு சக்திகளாக சமூகத்தை பிளவுபடுத்தும் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள், அதை மக்கள் நிராகரித்து விட்டார்கள். வெறுப்பையும் நம்பிக்கையின்மையையும் மனிதர்களுக்கு இடையில விதைக்க முயற்சி பண்ணாங்க, அதை மக்கள் நிராகரித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் நிராகரித்து விட்டார்கள்னு சொல்வதற்கு பின்னால இருக்கிறது வந்து பெரும்பான்மை கொடுக்கவில்லை என்பதுதான்.
ம்.
அவர்களுக்கு பழைய ஆட்சியை கட்சிக்கு மெஜாரிட்டி இருந்து கடந்த ஆட்சியின் தொடர்ச்சியாகவே ஃபுல்லா அவங்க செயல்படுவதற்கான வாய்ப்பை மக்கள் வழங்கவில்லை அப்படின்னு சொல்றதை தான் அவங்க இப்படி சொல்றாங்க. அதான் தனிப்பட்ட முறையில. அரசியல் ரீதியாக அப்படின்னு சொல்றது அது அவருடைய பிரச்சாரம், வெறுப்பு பிரச்சாரம், அதுக்கப்புறம் இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சாரம், காங்கிரசுக்கு மாநில கட்சிகளுக்கு எதிரான பிரச்சாரம் பண்ற எல்லா அரசியல் பிரச்சாரமும் அவருக்கு பெரும்பான்மை கிடைக்காத அளவுல தான் முடிஞ்சு போனதுனால அதுவும் தோல்வின்னு சொல்றாங்க. அறத்தின்படி தோல்வி அப்படின்னு சொல்றது, மாரல்லி டிஃபீட்டட் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அவருடைய தலைமையை முன் வச்சு மக்களிடத்துல வாக்கு கேட்டாங்க, அது பெரும்பான்மை கிடைக்காம போச்சு அப்படின்னா 1989 அறத்தின்படி நின்று நாங்க தான் ஆட்சி நடத்தினோம், எங்க ஆட்சியின் மீதான மக்கள் தீர்ப்பை கோரினோம், ஆனா பெரும்பான்மை எங்களுக்கு மக்கள் கொடுக்கல, அதனால நாங்க வந்து எதிர்கட்சி வரிசையில் அமர்றோம், மீதி யாருனாலும் ஆட்சி அமைப்பதற்கான உரிமை கோரிக்கொள்ளட்டும்னு ராஜீவ்காந்தி எதிர்கட்சி வரிசையில ஒரு 190 இடங்களாகவும் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாகவும் இருக்கும்போது எதிர்கட்சியில் உட்கார்ந்தாரு.
கொடுக்கல.
அதை போல இவர்கள் உட்காரல அப்படிங்கிறது அறத்தின்படி தவறி இருக்கிறார்கள் அப்படின்னு சோனியா காந்தி நினைக்கிறாங்க. அதனாலதான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை அவங்க முன்வைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
பல மில்லியன் வாக்காளர்கள் இந்த செய்திகளை எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா அதை பிரதமர் நரேந்திர Modi கருத்தில் கொள்ளவில்லை. அதனால கடந்த 10 ஆண்டுகள்ல முழு பெரும்பான்மை கட்சிக்கே இருக்கும்போது எப்படி ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார்களோ அதே பாணியில திரும்ப வந்து செயல்படுகிறார்கள். இது நாம அவர்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கையை சிதற அடிக்குது அப்படின்னு சோனியா காந்தி சொல்றாங்க.
ம். ம்.
பெரிய அளவுல எதிர்கட்சியோட பெரிய தோழமை உணர்வு, நல்லிணக்கம் அதெல்லாம் தேவையில்லை. ஆனா அவங்க கிளைம் பண்ணி கேட்ட மாதிரி ஒரு கருத்தொற்றுமைக்கான ஒரு இடத்தை நோக்கி உரையாடல் மட்டும் நடந்தா கூட போதும், சிறப்பாக நடக்கும்.
ம்.
ஆனா அது கூட இல்லை, உதடுகள் தான் கருத்தொற்றுமையை உச்சரிக்குது, உள்ளம் வந்து செயல் வந்து பிளவுகளைத்தான் ஆதரிக்குது, மோதல் போக்கைத்தான் ஆதரிக்குது அப்படின்னு அந்த கடுமையான விமர்சனத்தையும் அவங்க முன்வைக்கிறாங்க.
அதான் மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையும் கூட பொய்த்து போகுது அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப இது நம்ம இதற்கு முன்பு இருந்த அதே டோன்ல தான் Modi இருப்பாரு, கண்டினியூ பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை குறிப்பிட்டுட்டு சில விஷயங்கள் இப்ப நீட் மாதிரியான விஷயங்கள், மணிப்பூர் விஷயங்கள் எல்லாமே கூட அவங்க மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்? அப்ப எமர்ஜென்சி தொடர்பாக அவங்க பேசியிருக்கும் போதுமே கூட 77 நடந்ததும் அதனை தொடர்ந்து வந்த தேர்தல்கள்ல வரக்கூடிய மாற்றங்கள் தொடர்பாகவும் பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இந்த இடத்துல கோட் பண்ண வேண்டிய தேவை என்ன? அதெல்லாம்
75, 76, 77 தொடங்கும் போதே அவங்க வந்து எமர்ஜென்சியை லிஃப்ட் பண்ணிட்டு 77 மார்ச்ல தேர்தலுக்கான அறைகூவலை அவங்க விடுத்துட்டாங்க. தேர்தல் மார்ச்ல நடக்கணும், அதற்கான தயாரிப்பு பணிகள்ல எல்லா அரசியல் கட்சிகளும் இறங்க தொடங்கிடுச்சு. தேர்தல் வந்து முழுக்க முழுக்க வட India ல காங்கிரஸ் கட்சிக்கு தோல்வியும் தென்னிந்தியால காங்கிரஸ் கட்சியினுடைய அமோக வெற்றியுமாக தேர்தல் முடிவுகள் வந்தது. அன்றே தொடங்கிடுச்சு அது.
ம்.
வடக்கு ஒரு திசையிலையும் தெற்கு ஒரு திசையிலையும் வாக்களிக்கிறது அன்றே தொடங்கிடுச்சு. ஆனா அன்றே தொடங்கிடுச்சுன்னு சொன்னா இன்றைக்கும் அது போல இருக்கணும்ல. இன்றைக்கு அது போல இல்ல. 2024 அந்த கலர்லாம் மாறி இருக்கு. எல்லா இடங்கள்லயும் பரவலாக ரெண்டு அணிகளும் இருக்கிற மாதிரி இருக்கு.
ம்.
குறிப்பாக 1-2 மாநிலங்கள்ல BJP மட்டும் இருக்கு. Tamilnadu, கேரளா மாதிரி மாநிலங்கள்ல பாஜக மட்டும் இருக்கு. சுரேஷ் கோபி ஒரு எக்ஸம்ஷன் கேரளால.
ம்.
மற்றபடி எல்லா இடங்கள்லயும் வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்குன்னு எங்க பார்த்தாலும் எல்லாரும் இருக்கிறாங்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால அந்த 77ல நடந்தது அவங்க குறிப்பிடுறாங்க. அது எதுக்காக குறிப்பிடுறாங்கன்னா, 77ல அப்படி எல்லாரும் ரிஜெக்ட் பண்ணாங்க, நிராகரிச்சாங்க காங்கிரஸ.
ம்.
3 வருடங்கள்ல 80வது வருடத்துல நடந்த தேர்தல்ல 77 தேர்தலில் இந்திரா காங்கிரஸை தோற்கடித்து விட்டு ஆட்சிக்கு வந்த ஜனதா கட்சி உள் முரண்பாடுகள்ல சிக்கி ஆட்சியை இழந்தது, அதிகாரத்தை இழந்தது. அதற்கு பிறகு வந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அவங்க அந்த அந்த வரி ரொம்ப முக்கியம். இன்றைக்கு மட்டும் இல்ல, எந்த காலத்திலையுமே பாரதிய ஜனதா கட்சி வாங்க முடியாத வாக்குகளை, வாங்க முடியாத இடங்களை வென்று காங்கிரஸ் கட்சி இந்திரா காந்தி காலத்துல வெற்றி பெற்றது. அதாவது
அவசர நிலை அப்ப பெருசா ரிஃப்ளெக்ட் ஆகல அப்படிதானே? அவசர நிலை அப்ப பெருசா அந்த 3 வருட கேப்ல
அவசர நிலை வந்து 77ல ரிஃப்ளெக்ட் ஆச்சு.
முடியுது.
75ல இருந்து 76, 75 76ல 19 மாசம் அவசர நிலை. அதற்கு பிறகு வந்த தேர்தலில் இந்திரா காங்கிரஸ் தோல்வி, இந்திரா காந்தியே தன்னுடைய தொகுதியில ரேபரேலியில தோல்வி, அமேதியில சஞ்சய் காந்தி தோல்வி, இப்படி முழுக்க துடைத்தெறியப்பட்டார்கள் அப்படிங்கிறது உண்மைதான்.
ரேபரேலியில தோத்தாங்க.
ஆனா 3 வருடங்கள்ல அவங்க மீண்டும் 353 சீட்டு வெற்றி பெற்றார்கள் அப்படிங்கிறது வரலாறு.
ம்.
353 இடங்கள்ல காங்கிரஸ் மட்டுமே வெற்றி பெற்றது அப்படிங்கிறது செய்தி.
ம்.
கூட்டணி கட்சிகள் இங்க AIADMK இருக்கு, 80ல இங்க AIADMK தோத்து போச்சு, 2 சீட் தான் ஜெயிச்சது.
ம்.
வேறு சில இடங்கள்ல கூட்டணி இருந்தாங்களா இல்லையான்னு தெரியல. அவங்களுக்கு காங்கிரஸ் மட்டுமே வந்து 353 இடங்களை வெற்றி பெற்றார்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். திமுக கூட்டணி தான் இங்க.
Yes sir.
திமுக கூட்டணி பாதி இடங்கள் வெற்றி பெற்றது. 40ல 20 இடங்கள் திமுக கூட்டணிக்கு, 18 இடங்களாவது திமுக ஜெயிச்சிருக்கும். ஆக அப்படி பார்த்தா 370 அவர்கள் கூட்டணியாக தொட்டார்கள்னு தான் வரும். அந்த மாதிரி ஒரு வெற்றியை நீங்கள் பெறவில்லைங்கிறதையும் இங்க சுட்டி காட்டியிருக்காங்க. இதுவும் ஒரு தார்மீகமான தோல்வி அப்படிங்கிறத அவங்க சுட்டி காட்டுறாங்க.
ம்.
அதனால நீங்க உங்ககிட்ட மாற்றம், பிஹேவியர்ல மாற்றம் எதிர்பார்த்தோம், ஆனா அது ஏமாற்றம் அளிக்கிறது அப்படின்னு அங்கதான் சொல்றாங்க. கருத்தொற்றுமைக்காக நீங்க பேசுறீங்க, ஆனா நடைமுறைப்படுத்துறது இல்லை, மோதல் போக்கையே கடைபிடிக்கிறீர்கள் அப்படின்னு மீண்டும் மீண்டும் அந்த கருத்தை அவங்க வலியுறுத்துறாங்க.
ம்.
இன்னொன்னு, இறுதியாக அந்த கட்டுரை முடியும் போது அவங்க இறுதியாக பேசும்போது எதிர்க்கட்சிகளுடைய பணிகள் தொடர்பானது. அதுல the opposition will reflect India's voice அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நம்பிக்கையின்மையோடு இருந்தாலும் எதிர்க்கட்சிகளாக இருக்கக்கூடியவங்க மக்களுடைய குரல்களை பிரதிபலிப்பதற்கு தயங்க மாட்டோம் அப்படின்னு அவருடைய கட்டுரையை நிறைவு செஞ்சிருக்கிறாங்க. Modi யினுடைய செயல்பாடுகள் மாறப்போறதில்லை, இன்னும் மாறலை அப்படி இருந்தாலும் இந்த ஸ்டேட்மெண்ட் ஒரு உறுதி கொடுக்கக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க சார்?
இப்போ நாங்கள் வந்து மக்களுடைய பிரச்சனைகளை அங்கு எதிரொலிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. எதிரொலிக்க வேண்டிய பிரச்சனைகளாக என்னென்னலாம் இருக்கு, மக்கள் என்னென்ன மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்கிறதையும் அந்த கட்டுரைக்குள்ளேயே மக்களுடைய பிரச்சனைகளாக விவரிக்கிறாங்கிறதும் முக்கியமானதுதான்.
ம். ம்.
நீட் குளறுபடிகளை பற்றி சொல்றாங்க, நீட் முறைகேடுகளை பற்றி சொல்றாங்க, பல பேப்பர் லீக்ஸ், அதாவது கேள்வித்தாள்கள் முன்கூட்டியே வெளியானதை பற்றி குறிப்பிடுகிறார்கள். அதற்கு பிறகு இந்த மூன்று கிரிமினல் சட்டங்கள், குற்றவியல் சட்டங்கள், 3 சட்டங்கள் புதிதாக நடைமுறைக்கு ஜூலை 1ல இருந்து வரணும்னு சொல்லுது.
Yes sir. ம்.
ஆனா கடந்த காலத்துல நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டு அவசர அவசரமாக நிறைவேற்றிய சட்டங்களாக இவை இருக்குது. நாடாளுமன்ற நிலைக்குழு அப்படின்னு அந்த ஒரு டியூ ப்ராசஸ் வந்து நடக்கல. அதனால இந்த அவசரம் எதுக்கு? 2024 தேர்தலுக்கு இந்த முடிவுகளுக்கு பிறகும் நீங்கள் அவசரமாக ஏன் செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாங்க. அதே மாதிரி பெரிய விவாதங்கள் இல்லாமல் நிறைவேற்றப்பட்ட அந்த காடுகள் பாதுகாப்பு சட்டம்,
ம்.
அதுக்கப்புறம் பயாலஜிக்கல் டைவர்சிட்டி தொடர்பான சட்டம், இதையெல்லாம் அவசரமாக நிறைவேற்றினீர்கள். அதையும் வந்து நீங்க திரும்ப ஒரு விவாதங்களுக்கு பிறகு அதை சரி செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை வலியுறுத்துறாங்க. அது மீண்டும் ரீவிசிட் பண்ணணுங்கிறத சொல்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கக்கூடிய கிரேட் நிக்கோபார் ப்ராஜெக்ட், நிக்கோபார் ப்ராஜெக்டையும் நீங்க அவசரமா புஷ் பண்ணீங்க. இது எல்லாமே வந்து நீங்க கருத்தொற்றுமையை விரும்புபவர்களாகவும் உரையாடல்களின் மூலமாக விவாதங்களின் மூலமாக ஒரு முடிவை, ஒருமித்த முடிவை எட்ட வேண்டும் என்ற நோக்கம் கொண்டவர்களாகவும் நீங்க இல்லை என்பதை காட்டுகிறது அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. இதோட சேர்த்து தான் இந்த மாதிரி சூழல்ல எதிர்கட்சிகளுக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பு இருக்கு, அதை நாங்க செய்ய முயற்சி செய்கிறோம், India வின் குரலை அங்கு எதிரொலிக்கிறதுக்கு நாங்க முயற்சி செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
நாங்க இவ்வளவு தூரம் மனம் திறந்து சொல்றோம், அனைத்து விதமான ஒத்துழைப்பையும் அரசுக்கு கொடுப்போம், நீங்க கன்வென்ஷன் மரபுகள் என்ன சொல்லுதோ அதே மாதிரி இந்த டெப்டி ஸ்பீக்கரை எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு எல்லாம் கேட்டோம், நியாயமாக கேட்டோம், அதெல்லாம் ஒண்ணுமே நடக்கல.
ம்.
இருந்தாலும் நல்லது நடக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு நம்பிக்கையோட சொல்றாங்க. We live in hope that treasury benches will step forward so that we can fulfill our democratic duties.
ம். ம்.
நாங்கள் எங்கள் ஜனநாயக கடமைகளை சிறப்பாக செயல்படுத்த, நிறைவேற்ற போதுமான ஆதரவை அரசு தரப்பிலிருந்து தருவார்கள் என்று நம்புகிறோம் அப்படின்னு தான் கட்டுரையை முடிக்க வேண்டியதாக இருக்கு அவங்களுக்கு.
நிறைவு. ம். ம். ம்.
அதை தாண்டி நாங்க செய்வோம் அப்படின்னு அவங்களால செய்ய முடியல, சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களால தனியாக செய்ய முடியாது.
ம்.
ஆளும் தரப்பின் ஆதரவுன்னா ப்ரொசீஜரல் ஒத்துழைப்பு அது இல்லாம அவங்களால அதை செயல்படுத்த முடியாது.
ஒத்துழைப்பு வேணும். ம்.
அதனால ஆளும் தரப்பு எங்களுடைய முயற்சிகளுக்கு ஆதரவு தரும் என்று நம்புகிறோம்னு ஒரு நம்பிக்கையோட முடிச்சிருக்கிறாங்க.
சார், தொடர்ச்சியாக பார்ப்போம் சார். அடுத்தடுத்து நகர்வுகள் ஒட்டி நிறையவும் பேசுறதுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி ராம். இவங்க ஜூன் 4ஆம் தேதி முடிவுகள் வந்துடுச்சு. ஆனா அதிலிருந்து கிடைத்த பாடங்களாகவும் அதை ஒட்டி பிரதமரோ அரசோ தங்களுடைய நிலைகள்ல மாற்றம் கொள்ளவில்லைன்னு ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறாங்க.
ம்.
அது நாடாளுமன்றத்துல 2 நாட்களாக நடந்த விஷயங்களுக்கு பிறகு எழுதியிருக்கிறாங்கிறத புரிந்து கொள்ளலாம்.
ம்.
இந்த மாதிரி நிகழ்வுகள் அதுல அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் எல்லாம் அப்பப்போ நம்ம தனித்தனியாக பேசியிருந்தாலும் சோனியா காந்தியை போல ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள் அதையெல்லாம் குறிப்பிட்டு ஒரு கட்டுரையை எழுதும் போது அதற்கு ஒரு மதிப்பு கூடுகிறது.
ம். ம்.
அதனால ஏற்கனவே பேசிய விஷயங்களாக இருந்தாலும் கூட திரும்ப ஒரு தடவை நாம் அதை பற்றி பேச வேண்டிய ஒரு கட்டாயமும் இருக்கிறதாக நான் நினைக்கிறேன்.
ம்.
அந்த கட்டாயத்தை உணர்ந்து நீங்க இந்த நேர்காணலை நடத்தியதற்கு நன்றி.
மிக்க நன்றி சார். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
வணக்கம். வணக்கம்.
நேயர்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம jenram மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.